Hi friends, welcome to my channel. நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஒரு ராஜபாளையத்தில் ஒரு மேரேஜ், சரிங்களா? இன்றைக்கி என்கேஜ்மெண்ட் ஈவினிங், அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம், சரிங்களா? வாங்க, கிளம்புறதுக்கு முன்னாடி தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? என்னென்னு பார்க்கலாம். இதுதான் என்கேஜ்மெண்ட்டுக்கான சாரீ. பாருங்கள், சாரீ ட்ராப் பண்ணி அயன் பண்ணி வச்சுருவேன் எப்போதுமே. வந்து எந்த ஃபங்க்ஷன்னாலும் நான் முந்தின நாளே நல்லா ட்ராப் பண்ணி அயன் பண்ணி வச்சுருவேன். எனக்கு சாரீ கட்டுறது ரொம்ப பிடிக்கும், அதனால் எப்போவுமே அது பண்ணுவேன். இதான் மேரேஜ்க்கான சாரீ. பாருங்கள், அது கூட அவ்வளோ கஷ்டமாக தெரியல, ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. இது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது ட்ராப் பண்ணுறதுக்கு. ட்ராப் பண்ணி அயன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. ட்ரா பண்ணி கிளம்பியாச்சு. பாருங்கள், இதுதான் வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கான சாரீ. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி இருக்கேன், இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ராஜபாளையம் இங்கேருந்து இப்போ ராஜபாளையம் போகிறதுக்கு பஸ்ஸில் வந்து இதான் எங்கள் வீடு வாசலில் வந்து அப்படி கிளம்பி போயிட்டுருக்கேன். பாருங்கள், எங்கள் அம்மா அப்பா பாப்பா கூட போயிட்டுருக்கோம். கிளம்பியாச்சு, பஸ் கிளம்பிடுச்சு.
அது தூர போடாங்க.
அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். இதான் மண்டபம். மண்டபத்தில் வச்சு ஒரு அப்படியே ஒரு கிளிக்கு, பாப்பா நான் எல்லாம் சேர்த்து ஒரு கிளிக் கிளம்பி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பாப்பா ரொம்ப ஜாலியாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரையும் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாள். எப்போவுமே இங்கே தனியாக தான் இருப்பாள். அங்கே பாருங்கள், அவங்க ஸ்டேஜில் குட்டி பசங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ குஷியாயிட்டா. இது அடுத்த நாள் மேரேஜ் அன்னைக்கு காலையில் தான் என்னோடய கெட்டப். என் பாப்பா பாருங்கள், நானும் என் பாப்பா ஒரே கலர். பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பிளான் பண்ணி போகல, கோஇன்சிடென்ஸாக அப்படி வந்துருச்சு. இப்படி ரிலேட்டிவ்ஸ் கூட எல்லோரும் கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்பா ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்றா அதான் எல்லாரையும் மீட் பண்ண மாதிரி இருந்துச்சு. எல்லோரையும் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அப்படியே ஒரு கலகலகலன்னு இருந்துச்சு. நைட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு. இதெல்லாம் எங்கள் அத்தா அம்மார்கள் கூட எல்லாம் இங்கே வச்சு கலாய்ச்சி தள்ளிட்டாங்க என்ன. இதே எங்கள் அம்மா மார்கள்லாம் சேர்ந்து பாருங்கள். இதெல்லாம் ஒரே selfie. Final last final family photos எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். Bye bye friends.